எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த மே மாதம் இரண்டு கிரகங்கள் ரொம்ப சாதகமா இருக்கு. அதனால உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாம இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்க போற ஏற்ற இறக்கங்கள் என்னென்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம் வாங்க. கும்பராசி, கும்பராசியோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். கும்பராசி காலபுருஷனுக்கு லாபஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதமும், சதயம் முதல் 4 அட்சர பாதங்களையும், பூரட்டாதி முதல் 3 அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கும்பராசி. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு துன்ப ராசி அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டங்கள், சொல்ல முடியாத துயரங்கள். ஒரு மனுஷன் எவ்வளவு கஷ்டப்படக்கூடாதோ அந்த அளவுக்கு அதிகமான கஷ்டங்கள், அதிகமான துயரங்கள் இன்றைய காலகட்டத்துல கும்பராசிக்காரங்க பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ, அதாவது வாயை விட்டு அழுவ முடியலங்க, அந்த அளவுக்கு கஷ்டங்கள்ங்க. அதாவது அது மாதிரி, அது மட்டும் இல்லாம சனி வந்து ராசிக்குள்ள எப்ப வந்தாரோ அன்றையிலிருந்து மன அழுத்தம் கண்டிப்பா இருக்கும் வயதிற்கேற்ற மாதிரி. மேலும் வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல ராசிக்குள்ளேயே சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தாங்க. அது இன்னும் சுத்தம். எதற்கெடுத்தாலும் ஒரு தோல்வி மனப்பான்மை, ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஒரு தயக்கம், ஒரு மனசுல ஒரு நெகட்டிவான தாட்ஸ் அதிகமா இருக்கிறது, எதுலையுமே ஒரு தைரியமா முன்னின்று செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. அது மட்டும் இல்லாம எதற்கெடுத்தாலும் ஒரு தடங்கல்கள் வாழ்க்கையில கண்டிப்பா இருந்திருக்குங்க. குறிப்பா தொழில் ரீதியாவும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, நிறைய பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு கடந்த காலங்கள்ல இருந்திருக்கும், சிலருக்கு இருந்துட்டு இருக்கும் இன்றைய காலகட்டத்திலையும் கூட. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்ப வந்து மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து குரு பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. இந்த குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுக்குமானா கண்டிப்பா ஓரளவுக்கு வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கும்பத்தை பொறுத்த வரைக்கும் குரு தான் யோகாதிபதி, சரிங்களா? அதாவது 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். பொருளாதாரம், பணம் அப்படின்ற விஷயத்த குரு தான் கொடுத்தாகணும். ஸோ அந்த குரு 4ஆம் இடத்துல போறார். இந்த மாதம் முழுக்க 4ஆம் இடத்துல இருக்க போறார். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், சில நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில இருந்தாலும், ஏதோ ஒரு விரக்தி, ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஏதோ ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் மனசுல அதிகமா ஓடிட்டு தான் இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் பொறுமை, நிதானத்தை நீங்க கடைப்பிடிச்சு ஆகணும். அதே மாதிரி பேசுற வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். எடுத்தோம் கவுத்தோம்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. கொஞ்சம் பொறுமையா நிதானமா பண்ணுங்க. 2ஆம் இடத்துல ராகுவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறது. பேச்சிலேயே பிரச்சனை தேடி வரும். நீங்க சும்மா இருந்தாலும் உங்க வாய் சும்மா இருக்கான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? ஸோ அந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தையை விட்டுட்டு அதன் பிறகு நீங்களே வருத்தப்படுவீங்க. அதனாலே ஒரு பிரச்சனை வரும். அப்போ பேச்சுல கொஞ்சம் கவனம் தேவை இந்த மே மாதத்துல. ரெண்டாவது விஷயம், குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க. என்னடா இவன் நெகட்டிவாவே சொல்லிட்டு இருக்கான், நல்ல விஷயமே கிடையாதுன்னு சொல்ல யோசிக்காதீங்க. நல்லது நான் சொன்னாலும் சரி சொல்லலனாலும் சரி கண்டிப்பா நடக்க தான் போகுது, சரிங்களா? நல்ல விஷயத்தை பத்தி நீங்க யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது எப்படி நடக்கும் என்ன நடக்கும்னு சொல்லி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லது கண்டிப்பா நடந்து தீரும். ஆனா இங்க கெட்டதுக்கு தான் வந்து முக்கியத்துவம் தரணும். ஏன்னா இந்த கெட்ட விஷயம் நடக்கும் போது கொஞ்சம் கவனமா இருந்தா கண்டிப்பா நீங்க கவனமா இருப்பீங்க, அதெல்லாம் தப்பிச்சிருவீங்க. அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இந்த அளவுக்கு. அது மட்டும் இல்லாம நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் கண்டிப்பா இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் பொறுமை அதிகமா தேவை. இந்த மாதத்துல பேச்சுல கொஞ்சம் கவனம் தேவை, குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அது மட்டும் முக்கியமா நீங்க கவனிச்சீங்கன்னா சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரி, 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது. 10ஆம் இடத்தையும் ராசிக்கு 12ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்வை செய்வார். ஸோ தொழில் செய்யறவங்களுக்கு குறிப்பா இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியான அந்த பிரச்சனைகள் கண்டிப்பா ஓரளவுக்கு மெல்ல மெல்ல சரியாகும். ஓரளவுக்கு வியாபாரம் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா லாபாதிபதி 10ஆம் இடத்தை பார்க்கறது நல்ல விஷயம்தான். கண்டிப்பா வருமானம் தொழில் ரீதியா உங்களுக்கு கிடைக்கும், நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும், நல்ல ஒரு லாபம் கண்டிப்பா கிடைக்கும் போது இனி வரும் காலகட்டங்கள்ல மெல்ல மெல்ல மாற்றங்கள் கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்க முடியுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியான முன்னேற்றங்கள் கண்டிப்பா உண்டு. ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ரொம்ப நாளா படிக்காம இருந்தவங்க, மந்தமா இருந்தவங்க கூட நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி எக்ஸாம் எழுதி முடிச்சு ஒரு ரிசல்ட்ஸ்க்காக வெயிட் பண்றவங்களுக்கு கண்டிப்பா நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதுக்கடுத்து இந்த மாத்துடைய இரண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரனும் போய் இணைஞ்சிருவார் குருவோட. அது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் கும்பராசிக்காரங்க சொந்தமா வீடு வாங்குறது அல்லது வீடு கட்டுறது தாராளமா பண்ண முடியும். ரொம்ப நாளா ஒரு வீடு கட்டணும் அல்லது ஒரு வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு லோன் அப்ளை பண்றீங்க அல்லது ரொம்ப நாளா வாங்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா இப்ப வந்து கண்டிப்பா வாங்க முடியும். நினைச்சா கண்டிப்பா முடிஞ்சிருங்க, உடனே ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வண்டி வாங்கின வசதியும் நினைச்சவங்களால அமைச்சிக்க முடியுங்க. ஸோ சொந்தமா ஒரு வண்டி வாங்குறது அதற்கான நல்ல ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நல்ல ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன் இந்த மாதத்திய முதல் பகுதியில உச்சமா இருப்பாருங்க. ஸோ முதல்ல வந்து உங்க வாழ்க்கை துணையார்கிட்ட நீங்க விட்டு கொடுத்து போங்க. அவங்க சொல்றத கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரிச்சு கேளுங்க, கண்டிப்பா சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி என்ன இருந்தாலும் 3ஆம் இடத்துல சூரியன் உச்சமாகிறது மனசுல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை கண்டிப்பா அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் என்னால செய்ய முடியுன்ற ஒரு எண்ணம், ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் மெல்ல மெல்ல மனசுல கண்டிப்பா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ராசிக்கு 5ஆம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய புதன் இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அப்போ திருமணமாகி குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லாம இருக்கோ, யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் காலதாமதமாயிட்டு இருக்கோ, அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் புத்திர பாக்கியம் தற்போது கிடைக்குங்க. அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அல்லது நீங்க ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுக்கிற மாதிரி அந்த ட்ரீட்மெண்ட் கண்டிப்பா இப்போ வந்து சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்.
அதே மாதிரி ராசிக்கு 8ஆம் இடம் 12ஆம் இடம் குரு பார்வையில இருக்குங்க. இந்த இரண்டு இடங்களையும் குரு பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பா நல்ல ஒரு காலகட்டமா இருக்கும். சொந்த இடத்தை விட்டு வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பா சாதகமா அமைஞ்சு முடியும். பயணங்களால் ஆதாயம் நிச்சயமா உண்டு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி குடும்பத்தோட ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றதுக்கும் இந்த காலகட்டம் கண்டிப்பா உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அப்ராட்ல ஜாப்காக ட்ரை பண்றவங்க கொஞ்சம் நீங்க பொறுமையா நிதானமா இருங்க. இந்த வருஷம், அதாவது இந்த அக்டோபர் நவம்பருக்கு பிறகு வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தற்போது வேண்டாம். ஏன்னா எப்பவுமே உன்னை கேட்டுக்குங்க, இந்த ஜென்ம சனி நடக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல போய் காசை போட்டு லாக் ஆகுறது, அல்லது லேண்டோ அல்லது வீடு வாங்குறேன்னு சொல்லிட்டு அங்க போய் காசை போட்டு லாக் ஆகுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த ஜாதகத்தினுடைய வலுவிற்கேற்ப, உங்க சுய ஜாதகம் வலுவா இருந்தா இதுல மாட்ட மாட்டீங்க. ஸோ சுய ஜாதகம் கொஞ்சம் பலம் இழந்து இருக்கிறவங்க கண்டிப்பா இதுல கொஞ்சம் கவனம் தேவை. அப்போ பணத்தை நீங்க ஒரு வெளிநாடு போறதுக்கு ஏதோ ஒரு ஏஜென்சி கிட்ட போய் நீங்க காசு கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்பிக்கையான ஆளான்னு சொல்லிட்டு ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி விசாரிச்சுட்டு அதன் பிறகு பணத்தை கட்டுங்க. அப்படி கட்டினா இப்ப போகலாம். அப்படி இல்லாதவங்க கண்டிப்பா அக்டோபர் நவம்பருக்கு பிறகு வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா சாதகமா உங்களுக்கு அமைஞ்சு முடியுங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் சனி வந்து ராசியை விட்டு விலகி போற சமயத்துல இருக்கார், சரிங்களா? ஆல்மோஸ்ட் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவிட்டம் சதயம் வந்து மெல்ல மெல்ல பிரச்சனையில இருந்து வெளியே வர போறீங்க இனி வரும் காலகட்டத்துல. கொஞ்சம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மட்டும் கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும் எல்லா ஒரு விஷயத்திலையும், சரிங்க? அதோடு மட்டும் இல்லாம இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதி பொருளாதார ரீதியா ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும், பினான்சியலா ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து வேலை இல்லாம இருக்கிறவங்க, வேலை தேடுறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு சாதகமா அமைஞ்சு முடியும். நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் தேடி வருங்க. மேலும் 12ஆம் இடத்த குரு பகவான் பார்க்கறனால கொஞ்சம் சுப செலவுகளும் வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கைக்கு தேவையான சில அத்தியாவசிய செலவுகள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. சரி, இந்த மாதம் குறிப்பா 2 கிரகங்கள் ரொம்ப வலுவா இருக்கு, ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கு. அது யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல வந்து சுக்கிரன். சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்காரு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். கும்ப லக்னம் கும்ப ராசிக்கு அவர் தான் முழுக்க முழுக்க யோகாதிபதி, சரிங்களா? சனியை கூட விட்டுருங்க, ரெண்டாம் பட்சம் தான், முதல்ல சுக்கிரன் தான். அவர் வலுவா இருக்கார். கண்டிப்பா இந்த காலகட்டம் சுக்கிரன் மூலம் சில நல்ல விஷயங்கள், குறிப்பா தாய் தந்தையரை வணங்குங்க, அவங்க மேல முழு நம்பிக்கை வைங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஒரு அட்வைஸை கேட்டு நடக்கும்போது வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா புதன் ரொம்ப நல்லா இருக்காரு இந்த மாதத்துல, சரிங்களா? அதாவது இரண்டாவது பகுதியில இருந்து புதன் நல்லா வலுவா இருக்கார். அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு நிச்சயமா நல்ல பலன்களை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்கும். உங்களோட பிள்ளைகள் பூர்வீக சம்பந்தப்பட்ட உறவுகளாலும் சில நல்ல விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. ஸோ அதுல வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நீங்க எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க, கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க, வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் மே மாதம் 18ஆம் தேதி காலை 4:30 மணி முதல் மே மாதம் 20ஆம் தேதி மாலை 4:50 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. இந்த காலகட்டங்களில் சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் மறைவார். சந்திரன் எப்பவுமே 8ஆம் இடத்துல போய் மறையும் போது என்ன ஆனா கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கேதுவும் சேர்ந்திருக்கார் கூட. ஸோ இந்த காலகட்டங்களில் 6ஆம் அதிபதி 8ல மறையிறது கொஞ்சம் மன ரீதியான குழப்பங்கள், மன ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பா கொடுக்கும். ஏதாவது நடக்காத ஒரு விஷயத்த நீங்களே போயிட்டு இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்னு சொல்லிட்டு மனசுல போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க. ஸோ அதனால கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் மனசுல நேர்மறையான பாசிட்டிவான எண்ணங்களை அதிகமா வளர்த்துக்குங்க. இந்த நெகட்டிவான எண்ணங்களை மனசை விட்டு முதல்ல வந்து விலக்கி வைங்க. ஸோ இந்த காலகட்டங்கள்ல கோயிலுக்கு அதிகமா போயிட்டு வாங்க, சரிங்களா? கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் உண்டு. குறிப்பா குலதெய்வ வழிபாடு அதிகமா மேற்கொள்ளுங்க கும்பராசிக்காரங்க. அதோடு மட்டும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு இந்த ஏழை எளியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு வேளை சாப்பாடாச்சும் வாங்கி கொடுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.